நாளை என்றும் நம் கையில் இல்லை, நாம் யாவும் தேவன் கை பொம்மைகளே என்றால் கூட போராடு நண்பா, என்றைக்கும் தோற்காது உண்மைகளே.
இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்த தனுஷ் சாருக்கும் ரொம்ப வணக்கம். இந்த படத்துல இருக்கிற எல்லாத்துக்கும் வணக்கம். என்னால் பணிவார்ந்த வணக்கம். நான் இந்த படத்துல நடிக்கும் போது நல்லா ஜாலியாக இருந்தேன். எல்லா கூடயும் தனுஷ் சார் கூட நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு ஜாலியாக இருந்தேன். ஆனால் அக்டோபர் 1 அன்னைக்கு தனுஷ் சாரோட ஃபேனு மற்ற எல்லாருமே இட்லி கடை படத்தை பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த ஊரில் பார்க்கணும்னு நான் சொல்கிறேன்.
இந்த ஊரை பத்தி சொன்னியா?
எங்கள் ஊர் மதுரையில் தனுஷ் சார் வந்திருக்காருக்கு நான் ரொம்ப பாசமாக நல்லா நல்லா அன்பாக நினைக்கிறேன்.
ஆசோ, நீங்க கமான் கமான் சொல்லும் போது பயப்புல அப்படியே டீச்சர் ஹெட்மிஸ்டர் நிக்கிற மாதிரி அப்படியே நடுங்கிறான். ஐயோ என்ன பண்றதே தெரியலையே அப்படின்னு. ஆனா பயங்கரமா இருக்குப்பா அந்த அவுட்ஃபிட், அந்த மாலை அப்படியே டி சார் அப்படி கொண்டு வந்து மினியேச்சர் பண்ணி நிக்க வச்ச மாதிரி இருக்கான் பயப்புல. எப்படி இருக்காரு குட்டி டி சார்? சரி, என்ன சொல்ல போற மதுரை மக்களுக்கு? ஒரு டைலாக் ஏதாவது சொல்லி காட்டுறியா? ஏய், முக்கியமான டைலாக சொல்லிடாத, அப்புறம் அந்த கதை சரி அந்த ஆண்டி தான் கேட்டாங்க அப்படின்னு வந்து என்ன மாட்டி விட்டுற போறேன், சரியா? சொல்றியா? இல்ல தனுஷ் சார் டைலாக் ஏதாவது சொல்லு மாசா.
செஞ்சுடுவேன்.
Thank you so much, so sweet of you. எனக்கு புரியுது, இவ்வளவு பேர் இருக்காங்க, எனக்கும் பயமா தான் இருக்கு. பயத்தை வெளியில காமிக்காம அப்படியே இருக்கணும், ஓகே? இதுல வர உங்க அம்மா பாரு, அவ்வளோ ஆசையா அவங்களுக்கு கண்ணுல தண்ணி வருது பின்னாடி, அப்படியே அப்படியே அதை மீறாம அப்படியே உன்னை போக்கஸ் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. அம்மா அப்பா ரெண்டு பேருமே அக்காவா தங்கச்சியா? தங்கையா அக்காவா? Can we have Deegan's family on stage? Yeah, அம்மா அப்பா சிஸ்டர், அது தங்கச்சியா அக்காவா தெரியல, ஒரே சைஸ்ல இருக்காங்க. வாங்க மேம், வாங்க ப்ளீஸ்.